ஓம் யா தேவி சர்வபூதேசு பசும்பொன் முத்துராமலிங்கத ரூபேண சமஸ்திதாம் நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. ஓம் யா தேவி சர்வபூதேசு தேவரையா ரூபேண சமஸ்திதாம் நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. ஓம். இப்போ நான் சொல்றது எல்லாம் சேர்ந்து சொல்லணும். யாரும் பேசக்கூடாது, பேசக்கூடாது, பேசாம இருங்க. ஓம் பசும்பொன் நாயகனே போற்றி. ஓம் பசும்பொன் நாயகனே போற்றி. ஓம் பசித்தோருக்கு உணவளிப்பவனே போற்றி. ஓம் பார்ப்புகழ் வேந்தனே போற்றி. ஓம் பாரி வள்ளலே போற்றி. ஓம் பாரத தந்தையே போற்றி. ஓம் அறியாமையை அகற்றியவனே போற்றி.
இந்த விழாக்கு சிறப்புரையாக நம்ம முக்குலத்தோர் சொந்த பந்தம் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சொந்த பந்தம் வந்திருக்காங்க. அதுக்கு அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகம் சார்பாக எங்க மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். முதல்ல அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகம் தாத்தா சேராம் பாண்டியன் கொள்கையில் நெல்லை தளபதி AM MURTHYTHEVAR வழியில் இந்த அமைப்பை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு சென்னையில முக்குலத்தோர் சமுதாயத்துல இன்னைக்கு நம்ம வரலாறு தேவரோட வரலாறு 6ஆம் வகுப்பு பாட புத்தகத்துல அந்த சப்ஜெக்டை கஜெட்ல இருந்து எடுத்ததுக்கு தமிழக அரச வன்மையை கண்டிச்சு இன்னைக்கு அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சென்னை சேப்பாக்கம் மைதானத்துக்கு ஆப்போசிட்ல இன்னைக்கு முக்குலத்தோர் இளம் சிங்கங்கள், பெரியவர்கள், தாய்மார்கள் கலந்துகிட்டதுக்கு அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, நாங்க இருக்கும் அமைப்பின் சார்பாக, முக்குலத்தோர் எத்தனை அமைப்பின் சார்பாக இந்த விழாக்கு வந்திருக்கும் ஐயா சாமி குருஜி அவர்களையும் இந்த விழாக்கு மாற்று அமைப்பிலிருந்து வந்திருக்கும் அனைத்து முக்குலத்தோர் சமுதாய பெரியவர்களையும் அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற சார்பாக வருக வருக வரவேற்கிறோம்.
எங்களுடைய அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைய தினத்திலே ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் எங்களுடைய தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய ஆறாம் பாட புத்தகத்திலிருந்து தமிழக அரசு நீக்கியுள்ளது. இதனை கண்டித்து இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதனை அடுத்து மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு எங்களுடைய தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய பேரை சூட்டிட வலியுறுத்தியும் இரு கோரிக்கைகளை மையப்படுத்தியும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த கோரிக்கைகளை உடனே நிறைவேற்றவில்லை என்றால் எங்களுடைய இயக்கத்தின் சார்பில் எங்களுடைய சமுதாயத்தில் உள்ள அனைத்து அமைப்புகளையும் ஒன்றிணைந்து, அனைத்து தலைவர்களையும் ஒன்றிணைந்து தமிழகத்திலே ஒரு மாபெரும் மாற்றத்தை கண்டிப்பாக நாங்கள் முயல்வோம். தமிழக அரசு உடனே இந்த வருடமே ஆறாம் பாடக புத்தகத்தில் எங்களுடைய தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய வரலாறை உடனே சேர்த்திட வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தின் கோரிக்கையாக மையப்படுத்தி
உங்க பேர் எல்லாமே சொல்லிடுங்க.
நான் அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் AM MURTHYTHEVAR.
கொஞ்சம் பின்னாடி இருங்க இருங்க.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, முக்குளத்தை வஞ்சிக்காதே, முக்குளத்தை வஞ்சிக்காதே, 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 முக்குளத்தை வஞ்சிக்காதே, முக்குளத்தை வஞ்சிக்காதே. சேர்த்திடு, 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 சேர்த்திடு. ஆறாம் பாட புத்தகத்தில் தேவரையா பெயரை சேர்த்திடு, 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 சேர்த்திடு. ஆறாம் பாட புத்தகத்தில் ஐயா பெயரை சேர்த்திடு, சூட்டிடு, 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 சூட்டிடு. மதுரை விமான நிலையத்துக்கு தேவரையா பெயரை சூட்டிடு,
மதுரை விமான நிலையத்திற்கு தேவரையா பெயரை சூட்டிடு, சூட்டிடு, சூட்டிடு.
சூட்டிடு, சூட்டிடு, மதுரை விமான நிலையத்திற்கு தேவரையா பெயரை சூட்டிடு. தாங்காது, தாங்காது, தேவரினம் திரண்டு வந்தால் தாங்காது,
தாங்காது, தாங்காது. தேவரினம் திரண்டு வந்தால் தாங்காது.
சூட்டிடு, சூட்டிடு, மதுரை விமான நிலையத்திற்கு ஐயா பேரை சூட்டிடு,
சூட்டிடு, சூட்டிடு. மதுரை விமான நிலையத்திற்கு ஐயா பெயரை சூட்டிடு.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், தமிழக அரசை எச்சரிக்கிறோம், சேர்த்திடு, சேர்த்திடு, ஆறாம் பாட புத்தகத்தில் ஐயா பேரை சேர்த்திடு,
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். தமிழக அரசை எச்சரிக்கிறோம். சேர்த்திடு, சேர்த்திடு. ஐயா ஐயா தேவர் சேர்த்திடு.
அழிக்காதே, அழிக்காதே, தேவரினத்தின் வரலாற்றை அழிக்காதே, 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 தேவரின் வரலாற்றை அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே. தேவரினத்தின் வரலாற்றை அழிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே. தேவரின் வரலாற்றை அழிக்காதே.